எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் இருக்கிற இடத்தில் ஓடி வந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கொடுக்கிற மேலான ஆதரவுக்காய் ஸ்தோத்திரம். நீங்கள் கொடுக்கிற சில சாட்சிகள் என்னை அதிகமாய் பலப்படுத்துகிறது. அநேக ஃபோன் கால்ஸ் எனக்கு வருகிறது. உண்மையாகவே சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 5:10 சொல்லுகிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தாவீதோடே இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. விருத்தி அடைகிற ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். உன்னை விருத்தி அடைய செய்வார். நீ குறுகி போவதில்லை. இனி என்னுடைய லிமிட் இவ்வளவுதான் என்று நீங்கள் யோசித்திருக்கலாம். என்னுடைய படிப்பு இவ்வளவுதான் என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். என் சம்பாத்தியம் இவ்வளவுதான் என்று யோசித்திருக்கலாம். என் வாழ்க்கை தரம் இவ்வளவுதான் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார், என்ன தெரியுமா? உன்னை அவர் அலங்கரிப்பார், உன்னை விருத்தி அடைய செய்வார், உன்னை மேன்மைப்படுத்துவார், உன்னை கனப்படுத்துவார். உனக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் அவர் வெளிச்சமாய் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். எத்தனை போராட்டங்கள், எத்தனை நெருக்கங்கள், எத்தனை துக்கங்கள், எத்தனை அவமானங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் அவர் உங்களை விருத்தி அடைய செய்து கொண்டே இருப்பார். உன் வேலையில் விருத்தி அடைய செய்வார், உன்னுடைய படிப்பின் காரியத்தில் விருத்தி அடைய செய்வார். உன்னை மென்மேலும் அவர் கனப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் விருத்தி அடைய செய்ய வேண்டுமேயானால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. 2 நாளாகமம் 15:2 சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோட கூட இருப்பார். தாவீதோடு சேனையின் கர்த்தர் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நீ கர்த்தரோடு இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கிறேன். யார் இல்லைனாலும் நான் உன்னை ஆதரிப்பேன், உன்னை பலப்படுத்துவேன், உன்னை போஷிப்பேன், உன்னை உடுத்துவேன், உன் தேவையை சந்திப்பேன், நீ தவறி கீழே விழும்போது தாங்குவேன், எல்லாமே என்னால் செய்ய முடியும். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நீ என்னோடு கூட இருக்க வேண்டும். நீங்கள் தேவனோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பாரா? நாம் அவரோடு கூட ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்வோம், அவரோடு நெருங்கி நிற்போம், அவரோடு கூட வாழ்வோம். நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தரும் நம்மோடு கூட இருப்பார். எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றுவார், வாழ வைப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். கனப்படுத்தி நிலைநிறுத்தி என் தேவன் நீர் வாழ்க்கை அலங்கரிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தாவீதை போல என் பிள்ளைகள் விருத்தி அடையட்டும், வேலையில் விருத்தி அடையட்டும், பிஸ்னஸில் விருத்தி அடையட்டும், ஆண்டவரே ஊழியத்தில் விருத்தி அடையட்டும், அடைக்கப்பட்ட கதவுகளெல்லாம் திறக்கட்டும், நன்மை உண்டாக நினைத்தருளும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.